ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி சூப்பரான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த சாம்பார் ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 காய்ஞ்ச மிளகா, 5 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவும் சேர்த்து வறுத்து எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து 3 விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்த ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் இதில் நான் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காய்கறி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போனதும் இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் இப்போது தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வேகட்டும். அதனால் இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இது கூட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மாங்காயும் இப்போ சேர்த்துக்கலாம்.
மாங்காய் நல்லா வெந்ததும் அது கூட வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான சாம்பார் தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கூடவே மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.